Hello, good morning. பாருங்கள், மணி ஆறு. இப்போ தான் எழுந்திரிச்சு வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு பா தம்பி பால் காய்ச்சி வச்சிட்டான். டீயும் போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாம் டீ குடிச்சிட்டு பசங்க கிளம்பியாச்சு. வாங்க, டீ சாப்பிட்டுக்கிட்டு நியூஸ் பேப்பர் பார்க்கலாம். துவரப்பருப்பு போட்டேன் முருங்கைக்காய் சாம்பாருக்கு. கொஞ்ச நேரம் வேக விட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ தான் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கொத்தமல்லி தழை, செங்கீரை, புதினா, அவரைக்காய், காலிஃப்ளவர். காய் மட்டும் அதிகமாக வேணும் எங்களுக்கு. நாங்கள் பீக்கங்காய், கத்திரிக்காய், காய் அடியில் கிடக்குது, வெண்டைக்காய், கேரட். சரி, முருங்கைக்காய் எங்கள் செடியிலே இருந்துச்சு காய், எங்கள் மரத்துலேயே இருந்தது முருங்கைக்காய். முருங்கைக்காய் சாம்பார். ஹலோ, வாங்க முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலாம். கடுகு போட்டாச்சு. பாருங்க, பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு. வெங்காயம் நிறையா போட்டால் தான் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகாய், கருவேப்பிலை, முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு, கட்டி சாம்பாருக்கு. கொஞ்சம் பருப்போட தண்ணியை ஊற்றி வேக வைக்கலாம். அப்புறம் புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம்.
தக்காளி பழம் போடுறவங்க போட்டுக்குங்க, நாங்கள் போட மாட்டோம். எட்டு மணிக்கு டீ ஆகிட்டுருக்கு. கூட காய் வந்துருக்கு, ஆன் பண்ணிடு. பாருங்க, காய் சூப்பராக வந்துருச்சு. புளி உப்பு காரம் எல்லாம் பிடிச்சா தான் காய் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிறப்பவே வரமிளகா ரெண்டு போட்டேன், நல்லாவே வந்துருச்சு. செங்கீரை வறுத்துக்கலாம். வெறும் கடுகு எப்பவும் போடக்கூடாது. ரெண்டு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு உள்ளே கலக்கி வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு கம்மியாக தான் இருக்குது. வெங்காயம், வரமிளகாய், இந்துப்பு, மிளகாத்தூள்லாம் போடக்கூடாதா, அது மா வாசம் நல்லா இருக்காது கீரைக்கு. வரமிளகா மட்டும் போடணும். சூப்பராக இருக்குது. ரைஸ் கம்மியாக எடுத்துக்கோங்க, காய் அதிகமாக எடுத்துக்கோங்க. ரைஸ் எப்போவுமே கம்மியாக சாப்பிட்டுக்கலாம். அது இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகுது, மதியமெல்லாம் பசியே ஆகிறதில்ல.
இளநீ நல்லா குடிங்க, காசு போட்டு வாங்கினாலும் பரவாயில்ல. என்ன கா மட்டன் சிக்கன் விலை அதிகமாக விற்கிது, நம்ம சாப்பிடாம இருக்கிறோமா? அது மாதிரி தான் இளநீ நாற்பது ரூபாய் என்ன ஐம்பது ரூபாய் என்ன, இளநீ டெய்லி சேர்த்தலாம். அது ஒன்றுதே கெமிக்கல் இல்லாத. நம்ம அதுக்கு தென்னை மரத்துக்கெல்லாம் நாங்கள் எதுவும் மருந்தடிக்கிறது இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் எனக்கு அது கெமிக்கல்னு தெரியாது. தென்னை மரத்துக்கு மருந்து இருக்குது என்னமோ அது தெரியல. ஆனால் நாங்கள் எதுவும் யூஸ் பண்ணுறதே இல்லை. சின்ன மட்டும் கீழே மரத்துக்கு சுற்றி அடிச்சு விட்ருவோம், மற்றபடி எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் தே முடிஞ்ச அளவுக்கு டெய்லி இளநீ சேர்த்துக்குங்க. சாம்பார் கொதி வந்துச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்த பிறகு பருப்பு ஊற்றினோம்னா ஒரே கொதி. கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை இல்லை. கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்துட்டாங்க காலையில், அதனால் மறந்துட்டேன் பாருங்க. கொத்தமல்லி தழை. கீரை ரெடி. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமைனாவே சாம்பார் தான். கீரை கண்டிப்பாக செஞ்சுருவேன் வெள்ளிக்கிழமை. கீரை ரெடி. கேரட் செய்யலாம். கேரட் குட்டி குட்டியாக நறுச்சிருக்கிறேன்.
கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு. வெங்காயம் தம்பி ரெண்டு பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுருக்கேன். வரமிளகா, கருவேப்பிலை, இந்துப்பு, கேரட். தண்ணி ஊற்றாமே சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். வேகமாக வச்சா சீக்கிரம் காய் தீர்ந்து போயிடும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கிட்டிருந்து வணக்கி எடுத்து வச்சிடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்பளக்கட்டு சின்னதாக வாங்கிக்கலாம். ஏன்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றினா போதும். பெருசு வாங்கினோம்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றி ரொம்ப காயருக்கு கேஸுக்கும் கேடான்ட்டு பாருங்கள் சின்னதாக. முருங்கைக்காய் சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா அப்பளம் போட்டால் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக எந்த சாம்பாராக இருந்தாலுமே பருப்பை பொறுத்த வரைக்கும் அப்பளம் சூப்பராக பிடிக்குது. எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க யாருமே கிடையாது. எண்ணெய் காஞ்சி வச்சுன்னு பார்க்கலாம். சூப்பர்.
கேரட் ரெடி. தேங்காய் போட்டுக்கலாம். சமையல் வேலை இன்றைக்கி அவ்வளோதான். ஓட்டு போட கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. சமையல் வேலை முடிஞ்சது. வாங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, தக்காளி சாப்பாட்டுக்கு தாளிச்சாச்சு. இது கோதுமைக்கா?
கோதுமை ரவை. இந்தாங்க.
இன்னைக்கு என் பொண்ணோட சமையல். இப்போ தான் பக்கத்துலேயே வரேன்.
ஹாய்.
ஹாய். இது கோதுமை ரவை உப்புமாவா?
இந்தாங்கம்மா.
பாருங்க, நாங்கள் எப்போ நந்தி தான் வாங்குவோம் கோதுமை ரவை. கருகாப்பில் தழை பிடிச்சிட்டு வர சொல்லிட்டா?
ம். ஆமாங்கம்மா.
கோபி ஒயிட்டான்.
சரி.
தக்காளி கொதி வந்துடுச்சு. தக்காளி சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை உப்புமாவுக்கு பாருங்க, இஞ்சி போட்டா எல்லாமே.
ஆ, இஞ்சி போட்டேங்கம்மா.
மூடி போடுங்க.
மூடி போட்டேன்.
உப்பு பாருங்க, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாச்சு எல்லாரும் சாப்பாட்டுக்கு. இது நம்பர் ஒன் வெள்ளைக்காரனை பாருங்க. அதான் நாங்கள் ஜாலியாக ஹாப்பியாக சாப்பிட்றது. இது நம்பர் டூ.
கணேஷ் நெய் போட்டுக்கா, நெய் திறந்துக்குங்க அதில். இதை பாருங்க நம்பர் த்ரீ பெரிய தம்பி.
தயிர் ஊற்றுமே.
தங்க அவனுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி. ஆ ஆ
அவன் தயிர் தயிர்
அவ்வளோ. என்ன தங்க வேணும்?
தயிர் வை.
கரண்டி எடுத்துகிட்டு வர சொல்லாமக்கே ஓடிடுச்சு. பாருங்க தோசை ஊற்றிட்டு இருக்கிறோம். ஒடியாம்மா எப்படி காரமெல்லாம் செஞ்சாலே எங்கள் பெரிய தம்பிக்கு தயிர் வேணும்.
வை.
தயிர் வைக்கிட்டா நெய்யா? தயிரா? சாம்பாருக்கு பாருங்க நம்பர் ஃபோர், பாருங்க ஃபைவ். இது என்னோட தட்டம், நெய்யோட ஆறு பேராச்சு.
அதுக்கு வேண்டாம்,
பாருங்க அடுத்தது என் பொண்ணு.
அதுக்கு வேண்டாம்.
ஏம்மா ப்ளூ கலர் ஆயிடுச்சு?
அவ்வளோ சாப்பிட்டாச்சா? ஓகேவா?
என்னோட ஹஸ்பண்ட் சாப்பாடு போட்டு போகிறேன்.
ம் ஓகே.
ஓகே, பாய்.
மருமகனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகுது. சின்ன தம்பி சாப்பிட்டுருச்சு. பாருங்க சாப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு. நாங்கள் எப்போவுமே இவ்வளோ ஜாலியாக சாப்பிட்றது. நல்லா ஹாப்பி. என்னை பார்த்து பயந்துடாதீங்க. பாருங்க இன்னும் எங்கள் மாமியார் சாப்பிடுவாங்க, இன்னும் எங்கள் சம்மந்தி சாப்பிடுவாங்க. நாங்களாம் சாப்பிட்டாச்சு.